ஆண்டவர் வரும் நாளில் அவரால் துளிர்க்கும் தளிரழகும் மேன்மையும் வாய்ந்ததாய் இருக்கும். நாட்டில் விளையும் நற்கனிவகைகள் இஸ்ரயேலில் தப்பிப் பிழைத்தவர்களின் பெருமையும் மேன்மையுமாய் அமையும். அந்நாளில் சீயோனில் எஞ்சியிருப்போரும் எருசலேமில் தப்பி வாழ்வோரும் புனிதர் என பெயர் பெறுவர். உயிர் பிழைப்பதற்கென்று எருசலேமில் பெயர் எழுதப்பட்டோரும் புனிதர் எனப்படுவர். என் தலைவர் சீயோன் மகளின் தீட்டைக் கழுவி தூய்மைப்படுத்துவார். நீதியின்படி தீர்ப்பிடும் அவரது தன்மையாலும் நெருப்புத்தணலையொத்த அவரது ஆற்றலாலும் எருசலேமின் இரத்தக் கறைகளைக் கழுவி அதனை தூய்மைப்படுத்துவார். சீயோன் மலையின் முழுப்பரப்பின் மேலும் அங்கே கூடிவரும் சபைக் கூட்டங்கள் மேலும் மேகத்தை ஆண்டவர் பகலில் தோற்றுவிப்பார். புகைப்படலத்தையும் கொழுந்து விட்டெரியும் நெருப்பின் ஒளிச்சுடரையும் இரவில் ஏற்படுத்துவார். ஏனெனில் அனைத்து மாட்சிக்கு மேல் ஒரு விதான மண்டபம் இருக்கும். அது பகல் வெப்பத்தினின்று காக்கும் நிழலாகவும் புயல் காற்றுக்கும் மழைக்கும் ஒதுங்கும் புகலிடமாகவும் அரணாகவும் அமையும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் வரும் நாளில் அவரால் துளிர்க்கும் தளிர் அழகும் மேன்மையும் வாய்ந்ததாய் இருக்கும். நாமும் அந்த தளிராக அழகும் மேன்மையும் நிறைந்தவர்களாக மாற அழைக்கப்படுகிறோம். நம் வாழ்வில் எஞ்சியிருப்போரும் தப்பி வாழ்வோரும் புனிதர் என பெயர் பெறுவர். நம்முடைய பலவீனங்கள், தவறுகள், தோல்விகள் இவை எல்லாவற்றையும் தாண்டி ஆண்டவர் நம்மை புனிதர்களாக்குகிறார். அவர் நம் தீட்டை கழுவி தூய்மைப்படுத்துவார். இரத்தக் கறைகளை கழுவி அதனை தூய்மைப்படுத்துவார். நம் மனதை ஆன்மாவை தூய்மையாக்க அவரிடம் ஒப்படைப்போம். சீயோன் மலையின் மேல்சபை கூட்டங்களின் மேல் அவர் மேகத்தை ஏற்படுத்துவார். நிழலாகவும் புகலிடமாகவும் அரணாகவும் இருப்பார். அவர் நம்மை பாதுகாப்பார், வழி நடத்துவார், நம் கூடவே இருப்பார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். இறைவாவும் கிருபையால் எங்களை நிரப்பும். உமது அன்பினால் எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.